கத்திரிக்காய் பொரியல் இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். காய் வாங்கிட்டு அதை காம்பு இல்லாமல் இந்த மாதிரி கட் பண்ணி தண்ணியில் போட்டுக்கோங்க. கொஞ்சம் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி போட்டுக்கலாம். எண்ணெய் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. கொஞ்சம் இதுக்கு அதிகமாக இருந்தால் நல்லாயிருக்கும். கடுகு போட்டுட்டு உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, பெருங்காயம் இதெல்லாம் போட்டுட்டு கொஞ்சம் அந்த செவக்கிற அளவுக்கு அதை ஃப்ரை பண்ணிக்கோங்க. அதன் பிறகு அதில் வெங்காயமும் கருவேப்பிலையும் போட்டுக்கிறேன். அதையும் கொஞ்சம் செவக்கிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் வதங்கி வந்தால் நல்லாயிருக்கும். அதன் பிறகு அதில் கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, தண்ணியில் போட்டு வச்சுருங்க கத்திரிக்காயை. அந்த கத்திரிக்காயை எடுத்து போட்டுட்டு உப்பு கொஞ்சம் போட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கத்திரிக்காய் கருத்து போயிடும், அதனால் தண்ணியில் போட்டு வச்சுருங்க. கட் பண்ணி தண்ணியில் போடணும். இப்போ உப்பு போட்டுட்டு அதை நல்லா வதக்கி விடுங்க. அனல் வந்து கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போது மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். மஞ்சத்தூளும் போட்டுட்டு நல்லா கொஞ்சம் நேரம் மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதை வந்து கொஞ்சம் மூடி வச்சிடணும். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு மூடி வச்சுருங்க. தண்ணிலாம் எதுவுமே ஊற்ற வேண்டாம். சிம்மில் வச்சு மூடி வச்சுட்டு இடையில இடையில கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விடுங்க. காய் கொஞ்சம் வெந்திருக்கும். அதன் பிறகு நம்ம மேலே மூட வேண்டாம். இப்போது மிளகாய்த்தூள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் போட்டிருக்கேன். போட்டுட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த எண்ணெய் நம்ம மூணு ஸ்பூன் விட்டுருக்கோம்ல, அந்த எண்ணெயே போதுமானதாக இருக்கும். கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஃபஸ்ட்டு நம்ம மூடி வச்சு பண்ணும்போதே அது காய் கொஞ்சம் வெந்து வந்திருக்கும். சிம்மிலேயே வச்சுட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி அந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு, தூள்லாம் பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கி விடுங்க. ரெடி ஆயிடுச்சு. ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.